கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய வாரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த வாரத்திற்கான வாக்குத்தத்தம் சங்கீதம் நூற்றி ஐந்து பதினோராவது வசனம், உங்கள் சுதந்திர பாகமான கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்றார். ஆமென். பாருங்களேன், இந்த வாக்குத்தத்தம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் கொடுத்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் இதை கொடுக்கும்போது எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது பாருங்க. பன்னெண்டு பன்னிரெண்டாவது வசனம், அக்காலத்தில் அவர்கள் கொஞ்சம் தொகைக்குட்பட்ட சொற்ப ஜனங்களும் பரதேசிகளுமாய் இருந்தார்கள். ஆமென். அப்போ அந்த ஜனங்கள் எப்படி இருந்தாங்களாம்? கொஞ்சம் ஜனங்களாக இருந்தாங்க, சொற்ப ஜனங்களாக இருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பரதேசிகளாக இருந்தாங்க. அப்போ இப்படிப்பட்ட மக்களுக்கு கர்த்தர் எப்படி பெரிய வாக்குத்தத்தத்தை கொடுக்குறாருன்னா, ஒரு தேசத்தையே உங்களுக்கு கொடுக்க போகிறேன் சுதந்திரமா அப்படின்னு சொல்லி வாக்கு பண்ணுகிறார். இதுதான் நம்முடைய தேவனுடைய இருதயம். உங்களுக்கும் எனக்கும் கூட கர்த்தர் இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை உங்கள் வாழ்க்கையிலையும் என் வாழ்க்கையிலையும் கொடுத்துருக்கலாம். அந்த வாக்குத்தத்தத்தை நம்மளால் நம்ப முடியாத அளவுக்கு தேவன் வந்து உயர்வான அவருடைய எண்ணங்களை வைத்து அதில் நான் இப்படி செய்ய போகிறேன், அப்படி செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்துருக்கலாம். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படி தான் இருந்தாங்க, சொற்பமாக இருந்தாங்க, அற்பமாக இருந்தாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவ்வளோ பெரிய வாக்குத்தத்தத்தை தேவன் என்ன செய்தார்? கொடுத்தார். கொடுத்த தேவன் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி அதே கானான் தேசத்தை அவர்களை சுதந்திரிக்கவும் செய்தார். ஆமென். அப்போ நம்ம இன்னைக்கு என்ன பாடத்தை கற்றுக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வாக்குத்தத்தத்தை விட வாக்குத்தத்தம் கொடுத்தவர் பெரியவர். இந்த உலகத்தில் இருக்கிறவனை விட உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். அதனால் இவ்வளோ பெரிய வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில் நிறைவேறுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. அதை கொடுத்தவர் பெரியவர். அவர் அதை கொடுக்கும் போதே அவருடைய வல்லமையையும் அவருடைய மகத்துவத்தையும் பார்த்து தான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். அதனால் நீங்கள் உங்களை பார்த்தீங்கன்னா நம்ம அற்பமாக தான் இருப்போம், சொற்பமாக தான் இருப்போம் இஸ்ரவேல் ஜனங்களை போல. அதனால் நமக்கும் அவர் கொடுத்துருக்கிற வாக்குத்தத்தத்துக்கும் ஃபிட் ஆகாத மாதிரி தான் இருக்கும், சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். அப்படிப்பட்ட பெரிய காரியங்களை கர்த்தர் நம்மளோட பேசி கொண்டிருப்பார். ஆனால் அந்த பெரிய காரியங்களை எல்லாம் நீங்கள் விசுவாசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆண்டவர் உங்க கூட பேசுகிறார். ஏன் விசுவாசிக்கிறேன்னு நினைக்கிறாருன்னா, உங்களை பார்த்து நீங்கள் விசுவாசிக்க கூடாது, அவரை பார்த்து, அவர் வல்லமை உள்ளவர் அதை செய்வதற்கு, அவர் பெரியவர் அதை செய்வதற்கு அப்படிங்கிற அந்த ஒரு நாலேஜோட நீங்கள் அவரை விசுவாசிக்கும் போது, அவருடைய வல்லமையை நீங்கள் விசுவாசிக்கும் போது, அவருடைய மகத்துவத்தை நீங்கள் விசுவாசிக்கும் போது, அவர் பெரியவர், எனக்கு வாக்கு தந்ததை நிறைவேற்ற அவர் வல்லவர், அவர் பெரியவர் அப்படிங்கிறத விசுவாசிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் அவர் கொடுத்த உங்களுக்கும் அந்த வாக்குத்தத்தத்துக்கும் ஃபிட்டே இல்லாத அந்த பெரிய பெரிய வாக்குத்தத்தங்கள் உங்கள் வாழ்க்கையில் அப்படியே நிறைவேறும் என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமென். எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் சொற்ப ஜனங்களாக இருந்தாங்க, கொஞ்சம் தொகைக்குட்பட்டவங்களா இருந்தாங்க, அற்பமாக எண்ணப்பட்டவங்களா இருந்தாங்க, அடிமைகளாக இருந்தாங்க, பரதேசிகளாக இருந்தாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு அவர் கொடுத்த அந்த பெரிய வாக்கை, அப்படியே நிறைவேற்றி கொடுப்பேன் என்று சொன்ன தேசத்தை கொடுத்தார். அதுதான் இப்பொழுது இஸ்ரவேல் தேசமாக நம்முடைய கண்களுக்கு முன்பதாக நின்று கொண்டிருக்கிறது. அதே போல உங்களுக்கு செய்வேன் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தை அவர் செய்வதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார், மகத்துவம் உள்ளவராக இருக்கிறார், பெரியவராக இருக்கிறார். அதனால உங்க நிலையையும் அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தையும் கம்பேர் பண்ணி நீங்க வந்து அவிசுவாசத்துல போயிடாதீங்க. கர்த்தர் எனக்கு வாக்கு கொடுத்ததை நிறைவேற்ற அவர் வல்லவர் என்று சொல்லி, அவர் பெரியவர் என்று சொல்லி அவரை கொண்டாடுங்கள், அவரை துதியுங்கள், அவரை தொடர்ந்து விசுவாசியுங்கள். எந்த பாதகமான சூழ்நிலை கடந்து வந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்கை அப்படியே உங்க வாழ்க்கையில நிறைவேற்றி அவருடைய நாமத்தை உங்கள் வாழ்க்கையில் மகிமைப்படுத்துவார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசிர்வதிப்பீராக தகப்பனே. ஆண்டவரே, எங்களுக்கு நீங்க கொடுத்த வாக்குத்தத்தங்கள் பெரியவைகளாக இருக்கிறது தகப்பனே. அதையெல்லாம் நீர் நிறைவேற்ற நீர் வல்லவர், நீர் பெரியவர், நீர் மகத்துவர் என்பதை நாங்கள் இன்றைக்கு விசுவாசிக்கிறோம். விசுவாசித்து உம்முடைய உம்மை பாடி துதித்து உம்மை நாங்கள் மகிமைப்படுத்த எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் ஆண்டவரே சப்பா உம்மை விசுவாசித்து உம்முடைய வாக்குத்தத்தங்களை எங்களுடைய வாழ்க்கையில சுதந்திரிக்க நீர் எங்களுக்கு தேவன் கிருபை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்திலிருந்து தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.